நண்பர்களே நீங்கள் தென்காசிக்கு பக்கத்தில் வீடு தேடிக்கிட்டு இருக்கிறீங்களா அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய கரெக்டான வீடு தான் பார்த்துட்டு இருக்கீங்க நம்ம பார்க்குற இந்த வீடு தென்காசியிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கிழக்க பாவூச்சத்திரம் வர வழியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க நல்ல மெயினான லொக்கேஷன் பக்கத்தில் நடந்து போகிற தூரத்தில் உங்களுக்கு மளிகை கடை டீ கடை எல்லா வசதியில் இருக்கக்கூடிய ஒரு மெயினான லொக்கேஷன் நடந்து போய் பஸ் ஏறிக்கலாம் அந்த மாதிரியான ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் அந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க விலையும் ரொம்ப சௌரியமாக வந்துருக்குது ரேட் அண்ட் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள் ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சனுங்கிற அமைப்போட மூன்றரை சென்ட் இடத்துல வடக்கு பார்த்து இந்த வீடு வாஸ்துப்படி வந்துடுதுங்க வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம் இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு கார் பார்க்கிங் நல்லா ஸ்பேசிஸாக கொடுத்துட்றாங்க அதில் ஒரு பெரிய ஒரு இனோவாக்காரி பாட்டிங்களா நல்ல ஒரு ஃபவுண்டேஷன் உயரம் போட்டு சூப்பராக கெட்டியிருக்காங்க கார் பார்க்கிங்கில் உங்களுக்கு வாழ்ட்டு போயிட்டாங்க உங்களுக்கு அஞ்சு படிக்கட்டுகள் கொடுத்து உள்ள கொண்டு வர்றாங்க நல்ல ஃபவுண்டேஷன் ஒயரம் இருக்குதுங்க கீழே ஒரு பாத்ரூம் வந்து செட்டப் வந்துடுதுங்க நல்ல ஒரு மெயினான லொக்கேஷனில் அந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது இந்த வீடை நீங்கள் நேரில் பார்க்கணுன்னு வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் நேரில் வீட்டை பாருங்கள் பிடிச்சிருந்தோன்னா புக் பண்ணுங்க ஹால் சிம்பிள் அண்ட் நீட்டாக ஸ்பேசியஸாக இருக்குதுங்க காற்றோட்டத்துக்கு ரெண்டு பக்கம் ஜன்னல் கொடுத்துருக்காங்க இல்லை விசாலமான ஹால் உங்களுக்கு பன்னிரெண்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஹால் வந்துருங்க உங்களுக்கு ஸ்பேசியஸான ஹால் இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் அப்படின்ற அமைப்போடு வந்துடுது ப்ரைம் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கிறதுனால தாராளமாக இந்த வீட்டை நீங்கள் புக் பண்ணலாம் இந்த வீடு வாங்கிறதுக்கு லோன் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாங்க அப்ரூவ்டு லேவ்ல அமைஞ்சிருக்குது உங்களோட சிபில் ஸ்கோரும் சேலரி நல்லா இருந்துச்சுன்னா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வீட்டை லோன்லேயே வாங்கி கொடுத்துருவோம் இந்த வீட்டை பொறுத்தளவு ரெண்டு பெட்ரூம் இருக்குதுங்க ஒரு பெட்ரூம் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸ்லையும் ஒரு பெட்ரூம் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸ்லேயும் அமைஞ்சிருக்குதுங்க வடக்கு பார்த்து ஃபாஸ்ட் இந்த வீடு வந்துடுது இந்த வீடை நேரில் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் தனி காம்பவுண்டுங்க இந்த வீடு பாவூர் சித்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து வர தூரம் தென்காசியிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கலக்க இந்த வீடு வந்துடுது பெட்ரூம் ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு தென்காசி சுற்றுவட்டார பகுதிகளில் வீடு வாங்கணும் விற்கணும் நிலம் வாங்கணும் விற்கணும்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க நம்மளுடைய இன்ஸ்டா பேஜ் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போட்டு விட்றோம் இன்ஸ்டாவிலையும் ஃபாலோ பண்ணுங்கள் உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் விற்கிறதுக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் நீங்கள் ஒரு சொத்துக்கள் வாங்கணுன்னாலும் உங்களுக்கு தேவையான சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க நீங்கள் அது போக உங்களுக்கு சொத்துக்களுக்கு மேலே கடன் வாங்கணும் வீட்டு கடன் வாங்கணும் தொழில் கடன் வாங்கணும் இந்த மாதிரியான தேவைகளுக்கும் உங்களுக்கு இலவசமாக சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க யாருக்கும் உபயோகப்படுறது நினைக்கிறீங்களோ ஒரு அன்பு இடத்துல பயந்துருக்காங்க இந்த வீடை பொறுத்தளவுக்கு அப்ரூவ்டு லைவ்லாம் அமைஞ்சிருக்கு ப்ரைம் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு படக்கு பார்த்து வாசுபடி வந்துடுது இந்த வீட்டை நீங்கள் வடக்கு பார்த்த வீடு இல்லை மெயினில் ஃப்ரண்ட்டில் வீடு இருக்கிறீங்க நல்ல கார் பார்க்கிங் ஸ்பேஸோடு தேடிட்டுருக்கிறீங்கன்னா இந்த வீடை நீங்கள் நேரில் பார்க்குறோன்னு வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் உங்கள் வீட்டை கொண்டு வந்து நேரில் காமிக்கிறோம் நேரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும் யாருக்கு உபயோகப்பட நினைக்கிறீங்களோ நண்பர் இடத்துல அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணுங்கள் தென்காசி பகுதியில் கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் அப்டேட்ஸ் புதுசு புதுசாக டெய்லி உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் யாருக்கு உபயப்படும் நினைக்கிறீங்களோ ரன்பட்டத்தில் பயந்துகிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அடுத்து ஒரு இன்ட்ரஸ்டிங்கான வீடியோவில் சாத்திக்கிறேன்